என் உயிரினும் மேலான ஆத்ம பந்துக்களுக்கு இனிய காலை வணக்கத்துடன் இறையின் அனுகிரகம் பரிபூர்ணமாக கிடைக்க பிரார்த்திக்கிறோம். சகஸ்ரநாமத்தின் தொடர்ச்சியாக இன்று பார்ப்போம். அஜோ மகார்க ஸ்வாபாவ்யோ, அஜோ மகார்க ஸ்வாபாவ்யோ, அஜோ மகார்க ஸ்வாபாவ்யோ, ஜிதாமித்ர பிரமோதனஹ, ஜிதாமித்ர பிரமோதனஹ, ஜிதாமித்ர பிரமோதனஹ, அஜோ மகார்க ஸ்வாபாவ்யோ, ஜிதாமித்ர பிரமோதனஹ, அஜோ மகார்க ஸ்வாபாவ்யோ, ஜிதாமித்ர பிரமோதனஹ, அஜோ மகார்க ஸ்வாபாவ்யோ, ஜிதாமித்ர பிரமோதனஹ, ஆனந்தோ நந்தனோ நந்த, ஆனந்தோ நந்தனோ நந்த, ஆனந்தோ நந்தனோ நந்த, சத்யதர்மா திரிவிக்ரம, சத்யதர்மா திரிவிக்ரம, சத்யதர்மா திரிவிக்ரம, ஆனந்தோ நந்தனோ நந்த, சத்யதர்மா திரிவிக்ரம, ஆனந்தோ நந்தனோ நந்த, சத்யதர்மா திரிவிக்ரம, அஜோ மகார்க ஸ்வபாவ்யோ ஜிதாமித்த பிரமோதனः ஆனந்தோ நந்தனோ நந்த சத்யதர்மா திரிவிக்ரமः ஆனந்தோ நந்தனோ நந்த சத்யதர்மா திரிவிக்ரமः அஜோ மகார்க ஸ்வபாவ்யோ ஜிதாமித்த பிரமோதனः ஆனந்தோ நந்தனோ நந்த சத்யதர்மா திரிவிக்ரமः அஜோ மகார்க ஸ்வபாவ்யோ ஜிதாமித்த பிரமோதனः ஆனந்தோ நந்தனோ நந்த சத்யதர்மா திரிவிக்ரமः. சகஸ்ரநாமத்தை என்னுடைய 4 லைன் 3 முன்னாடி சொல்லிட்டு முதல்ல சொல்லி பார்த்துக்கோங்க. என்றும் நீங்காத சொல்லுமாக இறைவனுடைய அனுக்கிரகம், அவருடைய அருளாசிக்கும் அவருடைய கிருபைக்கும் நாம் நம்மளை பாத்திரதாரிகளாக ஆக்கிக்கொள்ள வேண்டும். அதற்கு வேண்டியது பக்தி, அதற்கு வேண்டியது ஆன்மீக வழிபாடு, அதற்கு வேண்டியது இறை சிந்தனை. ஏன்னா மனுஷனுக்கு எதையோ மனது லயிக்கிறது, இறைவனிடத்தில் மனதை லயிக்க வைக்க வேண்டும். அது ஒரு சின்ன உதாரணம். ஏன் லயிக்கணும், ஏன் நினைக்கணும், ஏன் சொல்லணும், ஏன் தெய்வத்தை பூஜிக்கணுன்றதுக்கு மருத்துவர் மருத்துவம் படித்து மருந்து கொடுக்குறார் அந்த நோய்க்கு ஏற்ற போல். அந்த நோய் அதே மாதிரி எல்லாருக்கும் வந்திருக்கலாம், யார் யாருக்கெல்லாம் வந்திருக்கோ அவளுக்கு அதே மாதிரி மருந்து கொடுக்குறார். அந்த மருந்து கொடுக்கறதே சில பேருக்கு ஒரு நாளில், சில பேருக்கு ஒரு வாரத்தில், சில பேருக்கு ஒரு மாதத்தில், சில பேர் காணாமல் போயிடுறாங்க. காரணம், மருத்துவோட மருந்து சரியில்லையா, மருத்துவம் சரியில்லையான்றது ஆராய்ச்சி நம்மளுக்கு தேவையில்லை. அதுக்கு சம்மந்தம் இல்லை. நம்முடைய கர்மாக்கள் எப்படி இருக்கிறது, இந்த கர்மாலேருந்து நம்மளை எப்படி கண்ணன் காப்பாற்றுறான், நாம் எப்படியெல்லாம் காப்பாற்றப்படுகிறோம் என்பதற்கு இறை நாமமே இன்றியமையாதது. ஏன்னா மருத்துவத்தையோ மருந்துலையோ குறை சொல்லாமல், இந்த மருத்துவ மருந்தை கொடுத்தாலும் அது உடலில் இயங்கி ரத்தத்தோடு கலந்து இந்த நோய்க்கு தீர்வு காண முடியணும்னா படைத்தவன் ஒருவனே அதை செய்ய முடியும். இது நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். இல்லை மருத்துவத்தையும் மருந்தையும் குறை சொல்ல முடியாது, ஒன்றையும் நீ குறை சொல்லிக்க முடியாது. ஒரே வழி தோன்றா துணையாக உற்ற துணையாக ஒரு துணையாக இருக்கக்கூடிய பரம்பொருளான ஸ்ரீமன் நாராயணன் மட்டுமே இதற்குண்டான தீர்வை கொடுக்க முடியும். அதுக்கு ஆன்மீக சிந்தனை தேவை. அப்போ நினைக்கலாம், இப்போ ஆன்மீக இப்போது நினைக்காதெல்லாம் எப்படி இருக்காளேன்னா அவளை பற்றி நினைக்காத. ரோடில் தான் போயின்னு இருக்கோம், ஒருத்தர் ஒழுங்காக போகிறான், ஒருத்தர் ஒழுங்காக போகல, அவனை போய் கேட்க முடியுமா? அவனுடைய கர்ம பலன் அப்படி, அவனுடைய கர்மா அப்படி. உனக்கு நல்ல கர்மா போட்டதுனால தானே நீ ரோட்டில் ஒழுங்காக நடந்து போகிற. நானும் அவனை மாதிரி போவேன்னா வண்டி அடித்து ஆக்சிடென்ட் தான். இதனால் துன்பம் துயரத்தையும் நீ தான் அடைய போகிற. அவன் அடையிறான் அவன் செய்கிறான்னு முதல்ல கம்பேரிசனே பண்ணாத. இறை ஆண்மை இறை சிந்தனை போகணுன்னா உனக்கு சுய புத்தி தேவை. கொடுத்த அறிவை கொடுத்த புத்தியை நன்றாக நன்கு பயன்படுத்தி கொண்டு வாழ வேண்டும். அதற்கு திட சிந்தனை. ஆன்றோர்கள் சான்றோர்கள் இறையாண்மையை தெரிந்தவர்களுடைய சொல் கேட்டு வார்த்தை கேட்டு அவர் காட்டிய வழிகளில் நடந்து கொள்வது, இவை அனைத்தும் இன்றியமையாத ஒன்று. அதனால் இறைவன் ஒருவனே அனைத்திலும், இறைவனே அனைத்துமாக நின்று அனைவர்களுக்கும் நல்லதே நடத்துகிறான் என்பதை நாம் புரிந்து கொண்டு அவர் பாதம் பற்றுவோம், அவர் நாமம் சொல்லுவோம். எம்பெருமானார் ராமானுஜரின் திவ்ய திருவடிகளே சரணம்.